செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய மேலக்கோட்டையூர் தனியார் கல்லூரி வளாகத்தில் உணவே மருந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு உணவே மருந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினர். மாணவ மாணவிகளிடையே பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், பழங்கால உணவு முறைகளை இளம் தலைமுறையினர் பின்பற்ற வேண்டும் என்றும், ஆரோக்கியமாக வாழ நல்ல சத்தான உணவு வகைகளை உட்கொள்வதுடன் உடற்பயிற்சியினையும் மேற்கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், நள்ளிரவு முதல் விடியற்காலை வரை ஆங்காங்கே பிரியாணி கிடக்கிறது என்று விளம்பரப்படுத்துகின்றனர். எவ்வாறு உணவு உண்ண வேண்டும், எந்த வகையான உணவு உண்ண வேண்டும் என சான்றோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துள்ளார்கள். அதன்படி ஆரோக்கியமான உணவை உண்டு உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு திட்டக்குழு உறுப்பினரும் சித்த மருத்துவருமான சிவராமன், தற்போது உள்ள இளைஞர்கள் துரித உணவகத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டுள்ளனர். அந்த ஈடுபாட்டினை குறைத்துக் கொள்ள வேண்டும். இனிப்பு, உப்பு இவைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக இனிப்பு சாப்பிடவும் கூடாது, உப்பும் அதிகமாக சாப்பிடக்கூடாது என்றும், உலகிலேயே உப்பை அதிகமாக சாப்பிடக்கூடியவர்கள் நாம் தாம் என பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், இயற்கை முறையில் விளைவிக்கக்கூடிய காய்கறிகளை சமைத்து சாப்பிடுங்கள் என்றும், சத்தான பானம் என்ற போர்வையில் பல்வேறு வகையான குளிர்பானங்கள் விற்பனையில் உள்ளது. அதையெல்லாம் தவிர்த்து ஆரோக்கியமான நமது பழங்கால உணவு வகையான சிறுதானிய உணவு வகையை உண்டு வாழ்க்கையை செழுமையாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவே மருந்து என்பது நாம் உண்ணும் உணவின் பெருமிதமே என்றார். நிகழ்வில் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் Viswanathan, Thiruporur M L A S S Balaji, Kanchipuram M P Selvam, Thiruporur ஒன்றிய chairman S R L Idhayavarman, Thiruporur வேளாண் ஆத்மகுழு தலைவர் பையனூர் சேகர், ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமி ஆறுமுகம், மாவட்ட கவுன்சிலர் காயத்ரி அன்புச்செழியன் உள்ளிட்ட துறை சார்ந்த அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து உபரி உணவினை வீணாக்காமல் பகிர்வோம் என்ற விழிப்புணர்வு வாகனத்தை அமைச்சர்கள் தாமோ அன்பரசன் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
ஆரோக்கியமாக வாழ முடியும். அதிக உப்பு, சர்க்கரை, கொழுப்பு போன்ற உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இப்போ சிறு குழந்தைகள், அதாவது சின்ன வயசுலேயே பல பேருக்கு வந்து நோய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நாம் எப்போதும் நம்மளுடைய பாரம்பரிய உணவு, சத்தான உணவுகளை நாம் சாப்பிடணும். இதுதான் நமக்கு வந்து நீண்ட நாள் வாழறதுக்கு. ஸோ பாதுகாப்பான உணவு, நலமான வாழ்வு. பாதுகாப்பான உணவுகளை உண்டு நலமாக வாழ. நன்றி, வணக்கம்.
உணவு பாதுகாப்பு என்பது நாளைய ஆரோக்கியமான வாழ்வு. பாதுகாப்பான உணவு சிறந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியம் என்பதால் மிகுந்த அக்கறையுடன் சரிவிகித உணவை தேர்ந்தெடுத்து உண்பதுடன்.
அடுத்ததாக மருத்துவம் மற்றும் மக்கள்.
யாருக்கு? பாலூட்டாத பெண்களுக்கு முதுமையில வரும். நான் இந்த அரங்கிற்கு வருவதற்கு முன்னாடி காஞ்சிபுரம் அடையாறு புற்று காஞ்சிபுரம் புற்றுநோய் மருத்துவமனை மருத்துவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறேன், சார் நான் அந்த ஏஒய்ஏ பற்றி ஒரு டேட்டா சொல்லணும், யங்ஸ்டர்ஸுக்கு வருதா, இப்போ இருக்கிற டேட்டா ஏதாவது இருக்கா நான் கேட்கிறேன். அவர் உடனே எனக்கு குறுஞ்செய்தி இங்கே உட்கார்ந்துருக்கும் போது அனுப்புறாரு, சார் போன மாதம் கூட ஆறு பெண்களுக்கு நான் புற்றுநோய்க்கு மார்பக சிகிச்சை செய்திருக்கிறேன். ஆறு பேரும் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி நாலு வயசு. பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு இந்த புற்றுநோய் வருது. அப்படி என்றால் நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த உணவு பாதுகாப்பு துறை இவ்வளவு மெனக்கெட்டு இத்தனை இரண்டு மாபெரும் பல்வேறு பணிகளுக்கு இடையில அமைச்சர்கள் ரெண்டு பேர் வந்து இருந்து, ஆட்சித்தலைவர் வந்து அமர்ந்திருந்து, அத்தனை அதிகாரிகளும் இங்கே கூடி எதற்காக இதை இந்த அரங்கில் சொல்கிறார்கள் என்றால் இளைய சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, விழித்திருந்து ஆரோக்கியமான உணவை ஒவ்வொரு வேளையிலும், அது பரிமாறப்படக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, உப்பை குறைத்து, இனிப்பை குறைத்து, எண்ணெயை குறைத்து, ஒவ்வொரு உணவும் இயற்கையில் விளைவிக்கப்பட்ட அதிகம் ரசாயன கலப்பில்லாத நம் மண்ணில் நம் அருகாமையில் நம் விவசாயிகள் விவசாயம் செய்து கொடுக்கக்கூடிய உணவை நாம் அன்றாடம் எடுப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி.
ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி.
போயிடு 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 போயிடு.